எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நாளைக்கு திங்கக்கிழமை அன்னைக்குங்க எந்தெந்த இடத்துக்கு போனால் தேங்காய் வாங்கலாம், கொப்பரை வாங்கலாம் அப்படிங்கிற தகவல்களை இந்த வீடியோலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நாளைக்கு திங்கக்கிழமைங்க அந்தியூர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க தேங்காய் ஏலம் நடக்கும், கொப்பரை ஏலம் நடக்குங்க. காலையில் நேரமே போனால் தேங்காய் வாங்கலாம், கொப்பரை வாங்கலாங்க. அடுத்தபடியாக கொடுமுடி மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா காலையில் நேரமே தேங்காய் ஏலம் நடக்குங்க, மதியமாக கொப்பரை ஏலம் நடக்குங்க. கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போனாலும் தேங்காயும் கொப்பரையும் ஒரே நாளில் வாங்கலாமுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டிக்கு போனீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. நீங்கள் யாராவது கொப்பரை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டிக்கு போகலாமுங்க. அடுத்தபடியாங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. நீங்கள் ஓமலூர் போனாலும் கொப்பரை வாங்கலாமுங்க. மதியமாக கொப்பரை ஏலம் ஆரம்பிக்குங்க ஓமலூரில். யாருக்காவது கொப்பரை வேணும்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து ஓமலூர் மண்டிக்கு போகலாமுங்க. அடுத்தபடியாங்க நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தை சுற்றி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போகலாமுங்க. கொப்பரை வாங்கி காங்கேயத்தில் போய் நீங்கள் வந்து கொப்பரை வாங்கிக்கலாமுங்க. அடுத்தபடியாங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மடத்துக்குளம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்கும், கொப்பரை ஏலம் நடக்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து மடத்துக்குளம் மண்டிக்கு போகலாமுங்க. அங்கே போனால் கொப்பரையும் தேங்காய் வாங்கிக்கலாமுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி,
வணக்கம். நன்றி, வணக்கம்.